அனைத்து நோய்களுக்கும் பூண்டு செய்யும் மாற்றம். தொடர்ந்து ஏழு நாள் இப்படி சாப்பிடுங்க, பல ஆச்சரியம் நடக்குதே. அனைத்து நோய்களுக்கும் பூண்டு தீர்வா? இந்த கேள்வி பலருக்கும் வரும். ஆனால் உண்மை என்னன்னா, பூண்டு ஒரு அதிசய மருந்து இல்லை. ஆனா உடலுக்கு பெரிய ஆதரவாக இருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை உணவு. தொடர்ந்து ஏழு நாட்கள் சரியான முறையில் பூண்டு சாப்பிட்டால் ரத்த ஓட்டம் முதல் பாதுகாப்பு சக்தி வரை சில நல்ல மாற்றங்கள் தொடங்கலாம் என்று ஆய்வுகள் சொல்கிறது. அதனால் பெரியவர்கள் நாள்தோறும் கொஞ்சம் பூண்டு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. சரியான அளவில் சரியான முறையில் எடுத்தால்தான் அந்த ஆச்சரியமான மாற்றங்களை உடம்பு மெதுவாக காட்ட ஆரம்பிக்கும். பூண்டை நசுக்கும் போது உருவாகும் அலிசின் என்ற செயற்பாட்டு சேர்மம் தான் இதன் முக்கிய காரணம். இந்த அலிசின் இரத்த நாளங்களில் இருக்கும் தசைகளை தளரச் செய்ய உதவுகிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகும். ரத்தம் சீராக ஓடும் போது இதயம் அதிக அழுத்தமின்றி வேலை செய்ய முடியும். இதுவே நீண்ட காலத்தில் இதய ஆரோக்கியத்திற்கு ஆதரவாக அமையும். இரத்தத்தில் இருக்கும் கெட்ட எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமானால் அது இரத்த நாளங்களில் படிந்து அடைப்பு உருவாக்கும். சில மருந்து ஆய்வுகள் பூண்டு தொடர்ந்து எடுத்தவர்களில் எல்டிஎல் அளவு குறைந்தது என்றும் நல்ல எச்டிஎல் அளவு சற்று மேம்பட்டது என்றும் குறிப்பிடுகின்றன. இது ஹார்ட் டிசீஸ் அபாயத்தை குறைக்க உதவும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. உயர் ரத்த அழுத்தம் என்பது அமைதியான கொல்லி என்று சொல்லப்படுகிறது. பூண்டு ரத்த நாளங்களை விரிவடைய செய்யும் தன்மை கொண்டதால் பிபி அளவில் லேசான குறைவு ஏற்படலாம். ஏழு முதல் பதினான்கு நாட்களில் சின்ன மாற்றம் கூட நீண்ட காலத்தில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இது மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துக்கு மாற்றாக இல்லை. ரத்தத்தில் உள்ள அழற்சி அதிகரித்தால் பல நீண்ட கால நோய்கள் உருவாகும் அபாயம் இருக்கிறது. பூண்டின் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை ரத்த அணுக்களை பாதுகாக்க உதவுகிறது. இது உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் காரணமாக ஏற்படும் சேதத்தை குறைக்க உதவலாம். அதனால் ரத்தம் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். மேலும் பூண்டானது இரத்த கட்டி உருவாகும் அபாயத்தை குறைக்க உதவலாம் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ரத்தம் மிக கனம் ஆகாமல் சீராக ஓட உதவுவது இதன் சிறப்பு. இதனால் ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகளின் அபாயம் குறைய வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஏற்கனவே பிளட் தின்னர் மாத்திரைகள் எடுத்துக்கொள்வோர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அளவுக்கு மீறி பூண்டு சாப்பிட்டால் வயிற்றெரிச்சல், வாயு, வாய் வாசனை, சிலருக்கு அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். தினமும் ஒன்று அல்லது இரண்டு பல் போதும். சிறந்த முறையாக பூண்டை நசுக்கி ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் விட்டு பின்னர் உணவுடன் சேர்த்து எடுத்தால் அலிசின் அதிகமாக உருவாகும். ஏழு நாள் தொடர்ந்து எடுத்தாலே உடல் மெதுவாக நல்ல மாற்றத்தை உணர ஆரம்பிக்கும். சரியான உணவு, உடற்பயிற்சி, நல்ல தூக்கம் இவையோடு சேர்த்து பூண்டு எடுத்தால்தான் முழு பலன் கிடைக்கும். ஒரு சின்ன பழக்கம், ஆனால் இரத்த ஆரோக்கியத்தோடு பெரிய ஆதரவு.